அனைவருக்கும் காலை வணக்கம். விட்டு கொடுப்பதை விட முயற்சி செய்வது நல்ல பயனை அளிக்கும். இதற்கு ஒரு சிறிய கதை. ஒரு ஊரில் இரண்டு நண்பர்கள் இருந்தார்கள். அவர்கள் இருவரும் ஏதாவது புதுமையாக தொழில் செய்ய வேண்டும் என்று மிகவும் அலைந்து திரிந்து பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஒரு பெரியவர், இப்பொழுது இருப்பது இந்த தலைமுறைக்கு நெல் வகைகள் எதுவுமே தெரிவதில்லை. ஆகையால் சிறந்த நெல்மணிகளை நீங்கள் உற்பத்தி செய்தால் அதில் வரும் அரிசியை நீங்கள் வியாபாரத்துக்கு கொண்டு சென்றால் நன்கு பயன்படும், நன்கு வரலாம், வாழ்க்கை நன்கு உயரலாம் என்று கூறினார். ஆகையால் அந்த நெல்மணி கிடைக்கும் இடத்தை கூறினார். இருவரும் சென்று அந்த ஊரை தேடி அலைந்து ஊரை சென்று அடைந்து அதுக்கு நெல் தருபவரை பார்த்து நாங்கள் பேச சென்றோம். ஆனால் அதுக்கு சம்பந்தப்பட்டவர் அந்த ஊரில் இல்லை, வேறு ஊருக்கு சென்று விட்டார் என்று கூறிவிட்டார்கள். நாங்களும் ஊர் ஊராக அலைந்து திரிந்து அவரை தேடிக்கொண்டே சென்றோம். இதில் என் நண்பர் அவர், என்னால் முடியவில்லை, உன்னால் முடிந்தால் நீ பார்த்துக்கொள் என்று சென்று விட்டார். நானும் முயற்சி செய்து ஒரு மாதமாக முயற்சி செய்து அந்த பெரியவரை தேடி முடித்தேன். அந்த பெரியவர், அந்த நெல்மணிகள் 100 வருடத்திற்கு முன்னால் ஆனது. இதை நான் ஒவ்வொரு வருடமும் பயிர் செய்து பயிர் செய்து விதை நெல் சேர்த்து வைத்துக் கொண்டிருக்கிறேன். இதனுடைய எவ்வாறு செய்வது என்பதை பற்றி விளக்கம் கூறினார். அவரிடம் நான் சென்று அதை பற்றி நன்கு தெரிந்து கொண்டேன். தெரிந்து கொண்டு அதே ஊரில் ஒரு நிலத்தை வாடகைக்கு எடுத்து இந்த நெல்மணிகளை செய்து அந்த விதை நெல்லை நான் உற்பத்தி செய்து அங்கிருக்கும் அத்தனை இந்த சுற்று வட்டாரத்தில் பூரா அந்த விதை நெல்லை கொடுத்து நன்கு வருவதற்கு உண்டான வேலைகளை செய்தேன். அவர்கள் அந்த நெல்லை போட்டு நன்கு மகசூல் கண்டு அது நல்ல பாரம்பரியமான நெல் என்று அதனுடைய அரிசி நன்கு விற்பனையானது. அதனால் வருடா வருடம் 3 போகம் அவர்கள் அந்த விவசாயம் செய்தார்கள். நானும் அவர்களுக்கு விதை நெல்லை செய்து செய்து நன்கு வளர்ச்சி அடைந்து நானும் அந்த ஊரில் மிகப்பெரிய செல்வந்தராக ஆகிவிட்டேன். என் நண்பர் என்னை மறந்தே சென்று விட்டார். ஒரு 2 வருடங்கள் கழித்து என் நினைவு வந்து அவர் என்னை தேடி வந்தார். வந்து என்னை பார்த்து மிகவும் வியந்து போனார். நானும் தானே உங்க கூட சேர்ந்து எல்லாமே தொலைவனேன், என்னால் முடியலையே. நீங்கள் அதை முயற்சி அதிகப்படியாக செய்யலை, அதை விட்டுவிட்டு சென்று விட்டீர்கள். நான் விடாமுயற்சியாக அதை செய்தனால் எனக்கு இந்த அளவு வந்தது. இப்பொழுது என் வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறது என்று கூறினார். ஆகையால் எந்த மனிதனும் விடாமுயற்சியுடன் வெற்றி கண்டா, விடாமுயற்சியுடன் எந்த முயற்சியும் செய்தால் தன் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். விட்டு கொடுப்பதை விட விடாமுயற்சி செய்து கொள்ளுங்கள். விடாமுயற்சி செய்தால் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். நன்றி, வணக்கம்.